நம்முடைய வைணவ மதத்தில் நைச்சியானுசந்தானம் என்பதற்கு மிகச்சிறந்த இடம் தரப்பட்டுள்ளது. அதென்ன நைச்சியானுசந்தானம் அப்படின்னு கேட்டோம் என்னால், தன்னுடைய தாழ்ச்சியை ஒருவன் தானே சொல்லிக் கொள்வது என்கிற பொருள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய குற்றங்குறைகளை நாம் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் என்ன பண்றோம் தெரியுமா? அடுத்தவர்களுடைய குத்தம் குறைகளை, அதுவும் இல்லாத குத்தம் குறைகளை எப்போதும் பேசிக்கொண்டிருப்போம். அது தவறு. குற்றம் குறைகளை சொல்லுவதற்கு நமக்கு அனுமதி உண்டு. ஆனால் அடுத்தவர்களுடைய குத்தம் குறைகளை சொல்லுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. நம்முடைய குத்தம் குறைகளை நாம் நன்றாக சொல்லிக் கொள்ளலாம், சொல்லிக்கொள்ள வேண்டும். மயி திஷ்டதி துஷ்கிருதாம் பிரதானே அப்படிங்கிறார் வேதாந்த தேசிகன். தீயவர்களுக்குள்ளே நான் தான் பிரதானமானவன் அப்படிங்கிறார். ஏன் ஆள வந்தார் அவர் பண்ணாத நைச்சியானுசந்தானமா? ஆழ்வான் போன்ற மகாச்சாரியர்கள் அவர்கள் செய்யாததா? மணவாள மாமுனிகள் அவரும் நைச்சியானுசந்தானம் பண்ணுகிறார். இப்படி பூர்வாச்சாரியர்கள் ஆழ்வார்களும் கூட நைச்சியானுசந்தானத்தை விடாப்பிடியாக செய்து வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ரொம்ப உயர்ந்தவர்கள். அவர்களிடத்திலே எந்த தாழ்ச்சியும் கிடையாது. ஆனாலும் கூட நமக்கு போதிக்கணுங்கிறதுக்காக அவர்கள் அப்படி சொல்லிக் கொண்டார்கள். நாம நிச்சயமாக நம்முடைய குறைகளை குற்றங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சொல்லிக் கொள்கிறவர்கள் ஒருபோதும் பிறருடைய குற்றங்களை அவர்கள் பார்த்து அறிய மாட்டார்கள். விஷ்ணு தர்மம்ங்கிற நூல் நமக்கு ஒரு உயர்ந்த அர்த்தத்தை சொல்லுகிறது. பகவானுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு பதில் சொல்றா, அடுத்தவர்களுடைய குற்றம் காண்பதிலே எவனொருவன் பிறவிக்குருடனாக இருக்கிறானோ அவனைத்தான் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்ப அடுத்தவர்களுடைய குற்றங்களை நாம் பார்ப்பதுங்கிறது கூடாது. நம்முடைய குற்றங்களை நாம் நிச்சயமாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். இன்னொன்னும் தெரிஞ்சுக்கோங்கோ, நம்முடைய குற்றங்களை நாம சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் நம்மை பீடித்திருக்கிற அகங்கார மமகாரங்கள் விலகும். நான் எனதுங்கிற அந்த தீய எண்ணங்கள் அவற்றை நாம விலக்க வேண்டும்னு ஆசை கொண்டால் எப்போதும் நம்முடைய குற்றங்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும்.
நாம தப்பு பண்ணோமோ இல்லையோ, நாம தான் காரணம் என்று நாம் உறுதியாக நம்ப வேண்டும். எங்கோ ஏதோ ஒரு தீமை நடந்து விட்டதா, அடியன்தான் காரணம் அப்படின்னு மனசார சொல்ல வேண்டும். அதைத்தானே ஆண்டாளும் நானேதான் ஆயிடுக அப்படின்னு பாடியிருக்காள் இல்லையோ. கபீர் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றார். பூராஜோ தேகன் மே சலா பூரான மிலியா கோய், ஜோ தில் கோஜா ஆபனா முஜ்சே பூரான கோய். அவர் அழகா சொல்றார் பாருங்கோ, இருக்கிறதுலேயே கெட்டவன் யார் என்று தேடி பார்ப்பதற்காக நான் புறப்பட்டேன். ஒரு தீயவனும் எனக்கு கண்ணிலே படவே இல்லை. என்னடா அது, ஒருத்தன் கூட கெட்டவன் கிடையாதா அப்படின்னு நான் எண்ணினேன். என்னுடைய உள்ளத்தை நான் திறந்து பார்த்தேன். அதாவது சுய மதிப்பீடு, என்ன நானே சிந்திக்கலானேன். எனக்கு அப்பதான் ஒரு உண்மை புரிந்தது, என்னை காட்டிலும் தீயவன் இன்னொருத்தன் இல்லை என்று அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப நிச்சயமா மற்றவர்கள் நம்மை காட்டிலும் நல்லவர்களே, அதிலே சந்தேகமே வேண்டாம். யார் தீயவர்னா நாம தான் தீயவர். இப்ப நாம என்ன பல பேர் நம்மோட சேர்த்துடக்கூடாது, நான் தீயவன் அப்படின்னு ஒரு ஒருத்தரும் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதைத்தானே பரதனும் செய்தார். மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத்து வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய சொல்றாரோ இல்லையோ. ராமன் காட்டுக்கு போனதுக்கு யார் காரணம் அப்படின்னால் நாம் பண்ணின பாபம்தான் காரணம், வேற என்ன காரணம் அப்படின்னு அழுகிறார் பரதாழ்வான். இதுலேருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, தாழ்ந்தவன்னு சொன்னால் அது அடியன்தான், மற்ற அத்தனை பேரும் உயர்ந்தவர்கள் அப்படின்னு நாம் எண்ண வேண்டும். விதக்த மாதவம் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றது என்னன்னா, நல்லவர்கள் எப்படி இருப்பா அப்படின்னு ஒரு விசாரம். அந்த நல்லவர்கள் எல்லோருக்கும் நன்மையையே செய்வார்கள். இன்னார் நமக்கு நன்மை செஞ்சாரா, இன்னார் நமக்கு தீமை செஞ்சாரா, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண மாட்டார்கள். அத்தனை பேருக்குமாக நன்மையையே செய்வார்கள். அதுக்கு மேல பாருங்கோ, யாராவது வந்து நம்மளை ஸ்தோத்திரம் பண்றான்னு வச்சுக்கோங்க, நல்லவர்களை யாரேனும் வந்து ஸ்தோத்திரம் பண்ணினார்களேயானால் என்னமோ பெரிய பாபம் நேர்ந்து விட்டதாக அஞ்சி ஓடுவார்களாம். வந்து துதித்தார்கள்னு அவளுக்கு பிடிக்காதான். யாராவது கொண்டாடினான்னா நமக்கெல்லாம் எவ்வளோ பிடிச்சிருக்கு. ஆனால் நல்லவர்களுடைய இயல்புங்கிறது எப்படின்னால், யாராவது கொண்டாடினால் ஐயோ ஏதோ பெரிய பாபம் பண்ணிட்டோம் போல் இருக்கு, இதெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு அவர்கள் துள்ளி குதித்து ஓடிடுவார்களாம், வெட்கப்படுவார்களாம். அவர்களிடத்திலே படிப்பினாலே கர்வம் கிடையாது, நிறைய பணம் காசு இருக்குன்னு கர்வம் கிடையாது, எந்த கர்வமும் அவர்களை அண்டுவதில்லை. ஒன்று நன்னா தெரிஞ்சுக்கோங்கோ, இந்த குணங்களை எல்லாம் இந்த குணம் நன்னா இருக்கே எடுத்துக்கலாமா, இந்த குணம் நன்னா இருக்கே எடுத்துக்கலாமான்னெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. தானா அமைஞ்சாத்தான் உண்டு. சஜ்ஜனங்களுக்கு இந்த குணங்கள் இயல்பாகவே அமைகின்றன அப்படிங்கிறத இந்த இடத்துல நினைவிலே கொள்ள வேண்டும். எல்லோரிடத்திலும் அன்போடு இருப்பார்கள், பணிவோடு நல்வார்த்தை சொல்வார்கள். உத்தர ராமச்சரித்தம் இந்த அர்த்தத்தை சொல்றது. இயல்பாகவே எல்லோருக்கும் நன்மையை அவர்கள் விரும்புவார்கள்.
நல்லவர்களோட கூடியிருத்தல்னா அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். இதுதான் நல்லோர்களுடைய கள்ளங்கபடமற்ற சுத்த ஜீவனம். அதனுடைய ரகசியமே இதுதான். இப்ப இதெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன்னு சொன்னால், இப்ப கீழே இத்தனை விஷயங்கள் பார்த்தோம் இல்லையோ, இந்த விஷயங்கள் எல்லாம் ஒருவரிடத்துல பரிபூரணமாக குடிகொண்டிருந்ததுன்னு சொன்னால் அப்பெருமைக்கு உரியவர் பரமாச்சாரியரான நம்பிள்ளை மட்டுமே அப்படின்னு உறுதிப்படச் சொல்லலாம்.